கோவையில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வுக்கான இந்தியாவின் மிகப்பெரும் மனித சங்கிலி பிரச்சாரம் நடைபெற்றது. நான் உயிர் காவலன் திட்டத்தின் ஒரு பகுதியாக 10,000த்திற்கும் அதிகமானோர் 20 கிலோமீட்டர் நீளத்திற்கு மனித சங்கிலி பிரச்சாரம் செய்தனர். கோயம்புத்தூர் மாவட்ட நிர்வாகம், கோவை மாநகர காவல்துறை மற்றும் சாலை பாதுகாப்பு துறையில் பணிபுரியும் தன்னார்வ தொண்டு நிறுவனமான உயிர் அறக்கட்டளை இணைந்து சமீபத்தில் கோவை மாநகரில் மிகப்பெரிய சாலை பாதுகாப்பு பிரச்சாரமான நான் உயிர் காவலனை தொடங்கின. பல்லாயிரக்கணக்கான மக்களிடையே சாலை பாதுகாப்பு குறித்த மிகப்பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கிலும், வரும் அக்டோபர் மாதத்தில் கோவை மாநகரில் விபத்தில்லா வாரத்திற்கு வழிவகுக்க வேண்டும் என்ற நோக்கிலும் இந்த பிரச்சாரம் துவங்கப்பட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக சாலை பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வை மாநகரில் பரப்ப 20 கிலோமீட்டர் நீளத்திற்கு சாலை பாதுகாப்புக்கான மனித சங்கிலி பிரச்சாரம் இன்று நடைபெற்றது. இந்த 20 கிலோமீட்டர் மனித சங்கிலியானது கோவை நகரின் 4 முக்கிய சாலைகளான ரேஸ்கோர்ஸ் சாலை, பொள்ளாச்சி சாலை, பாலக்காடு சாலை மற்றும் அவிநாசி சாலை என 4 பகுதிகளில் நடைபெற்றது. இதில் கோவை மாநகரின் பல்வேறு கல்வி நிறுவனங்களில் உள்ள உயிர் சங்க மாணவர்கள் உடன் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், தொழில் மற்றும் கல்வித்துறையை சேர்ந்த 10,000த்திற்கும் அதிகமான மக்கள் இணைந்து கைகோர்த்து மனித சங்கிலி வடிவில் நின்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இது இந்தியாவில் சாலை பாதுகாப்பிற்கான மிக நீண்ட மனித சங்கிலியாக கருதப்படுகிறது. அவிநாசி சாலையில் அண்ணா சிலை முதல் கோவை விமான நிலைய சிக்னல் வரை 10 கிலோமீட்டர், பாலக்காடு சாலையில் குனியமுத்தூர் முதல் கோவை புதூர் பிரிவு வரை 5 கிலோமீட்டர், பொள்ளாச்சி சாலையில் ரத்தினம் கல்லூரி முதல் மலுமிச்சம்பட்டி வரை 4.5 கிலோமீட்டர் மற்றும் ரேஸ்கோர்ஸ் பகுதியில் காஸ்மோபாலிட்டன் கிளப் முதல் அரசு கலைக்கல்லூரி வரை 0.5 கிலோமீட்டர் என இந்த 4 பகுதிகளில் கைகோர்த்து சங்கிலியாக நின்றனர். கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் IAS, Kovai மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் IAS, Kovai மாநகர காவல்துறை ஆணையர் சரவணசுந்தர் IPS ஆகியோர் உயிர் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர்கள் டாக்டர் எஸ் ராஜசேகரன், உயிர் அறக்கட்டளையின் அறங்காவலர்கள் மற்றும் இந்த பிரச்சாரத்திற்கு ஆதரவு வழங்கிய அமைப்புகள், நிறுவனங்களை சேர்ந்தவர்கள் முன்னிலையில் அண்ணா சிலை பகுதியில் இந்த மனித சங்கிலி நிகழ்வை இணைந்து தொடங்கி வைத்தனர். நான் உயிர் காவலன் திட்டத்தின் மூலம் அக்டோபர் 6ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை பல்வேறு வகையிலான நிகழ்ச்சிகள் மூலம் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வை கோவை மாநகர் முழுவதும் அதிக அளவிலான மக்களிடம் எடுத்து சென்று விபத்தில்லா கோவை சாத்தியம் என்பதை எடுத்துக்காட்ட உள்ளனர்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இன்னைக்கு கோயம்புத்தூர் மாநகரத்தில் கோயம்புத்தூர் மாநகராட்சி, கோயம்புத்தூர் மாநகர காவல், மாவட்ட நிர்வாகம் மற்றும் உயிர் ட்ரஸ்ட் இணைந்து அடுத்த மாதம் அக்டோபர் 6ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரைக்கும் விபத்தில்லா வாரமாக வந்து கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு முன்னோடியாக இன்றைக்கு தினம் நம்ம மாநகரத்தில் இருக்கிற கிட்டத்தட்ட அஞ்சு முக்கியமான சாலைகளில் பொதுமக்கள், கல்லூரியில் இருக்க மாணவ மாணவர்கள், தொண்டு நிறுவனங்களோட இணைந்து அனைத்து இந்த சாலைகளிலும் வந்து ஹியூமன் செயின் மூலமா சாலை பாதுகாப்புடைய ஒரு ரோட் சேஃப்டிக்கு உண்டான ஒரு விழிப்புணர்வு வந்து இன்னைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட 10,000 மாணவ மாணவர்கள், தொண்டு நிறுவனங்கள் சார்பாக பொதுமக்கள் வந்து இந்த பேரணியில இந்த ஒரு ஹியூமன் செயின் ஃபார்மேஷன்ல இதை வந்து இன்னைக்கு கலந்து கொண்டிருக்காங்க. கோயம்புத்தூர் மாநகரம், கோயம்புத்தூர் மாவட்டம் வந்து ஒரு முன்மாதிரி மாவட்டமாக.